அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். இன்றைக்கி நான் பேசுகிறது முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த கருத்துங்க. ஜீ தமிழில் ஒரு சரிகமப்பான்னு ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அது எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் பார்ப்பீங்க. வழக்கமாக நான் இந்த மாதிரி எந்த ஒரு நிகழ்ச்சியும் பார்க்க மாட்டேன். அதை நான் என்கரேஜ் பண்ணவும் மாட்டேன். ஏன்னா அதில் குழந்தைங்கள அந்த பார்ட்டிசிபெண்ட்ஸ் எல்லாம் அழ வைக்கிறது, அவங்க அம்மாவை அழ வைக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் அடிக்கடி நிகழ்வுகள் நடக்கும். அதனாலேயே நான் அதெல்லாம் கொஞ்சம் பார்க்குறதில்ல. ஆனால் இந்த தடவை நான் இது மொபைலில் ஏதோ பார்த்துட்ருக்கும்போது அதில் திவினேஷ் அப்படிங்கிற ஒரு குழந்தையுடைய பாட்டை கேட்டேன். அதை கேட்டுட்டு ஒரு மாதிரி அந்த குரலுக்கு நான் அடிக்டே ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையனுடைய ப்ரோக்ராமை மட்டும் பார்க்க ஆரம்பித்தேன். அந்த ப்ரோக்ராமில், அதாவது அந்த பையனுடைய பாட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ரெண்டு. ஒன்று, அந்த பையன் பழைய பாடல்கள், அதாவது சிக்ஸ்டி செவன்ட்டி சாங்ஸ் தான் அந்த பையன் பாடுறான். அந்த பாட்டெல்லாம் என்னன்னே தெரியாத, வரிகளே தெரியாத, அர்த்தமும் பெருசாக புரியாத அந்த குழந்தை அவ்வளவு அழகாக உணர்ந்து அனுபவிச்சு அந்த குழந்தை அந்த பாட்டை பாடுச்சு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச அந்த குழந்தை ஒரு இருபத்தி ஒரு பாடல்கள் பாடியிருக்கும். எல்லா பாடல்களுமே அவ்வளவு உணர்வு பூர்வமாக இருந்துச்சு. இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ் வரைக்கும் அந்த பையனுடைய பாட்டை ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் என்னதான் வீட்டில் சொன்னோன்னாலும் கண்ணதாசன் வரிகளை கேளு, எம்எஸ்வி மியூசிக்கை கேளு அப்படின்னு நம்ம சொன்னோன்னா எந்த குழந்தையும் நம்ம சொல்கிறத காதுலேயே வாங்கிக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ இந்த திவினேஷ்ங்கிற இந்த சின்ன ஒரு ஏழு வயசு பையனால் இந்த வரிகளும் அந்த இசையும் எல்லா பக்கமும் ரீச் ஆகிருக்குதுங்க. இது ஃபஸ்ட்டு விஷயம். அதை விட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அந்த குழந்தையுடைய ஆட்டிடியூட். அது கோல்டன் ஷவர்னு வாங்கினாலும் சரி, எல்லாரும் பாராட்டினாலும் சரி, யார் வந்து அவனை கொஞ்சினாலும் சரி, என்ன பட்டம் கிடைச்சாலும் சரி, அந்த பையனுடைய முகத்தில் ஒரு ஆழ்ந்த அமைதி, பெரிய ஆரவாரம் இல்லை, ஆர்ப்பாட்டம் இல்லை, எதுவுமே இல்லை. அப்படி ஒரு அமைதி அந்த குழந்தையுடைய முகத்தில். நிஜமாலுமே எனக்கு ஒரு, அது என்ன சொல்கிறதுங்க, அந்த கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எனக்கு அந்த மாதிரி உடம்பெல்லாம் புல்லரிச்சு போகுது அந்த குழந்தையுடைய அந்த ஆக்டிவிட்டி பார்த்தாவே. சர்வசாதாரணமாக நம்ம எல்லாமே ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக கூட அப்படி எக்ஸைட் ஆவோம், அப்படி நம்ம உணர்வுகளை வெளிக்காட்டுவோம். அந்த குழந்தை அப்படியே இந்த கரையோர அலை மாதிரி, கடல் மாதிரி ஆர்ப்பரிக்காமல் நடுக்கடலுடைய அந்த ஆழ்கடல் அமைதி மாதிரி அந்த குழந்தை நிற்கிறத பார்க்குறது எனக்கு ரொம்ப அபூர்வமாக இருக்குதுங்க. நிஜமாலுமே நம்ம எல்லாருமே அந்த குழந்தைகிட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயங்க அது.
சரியா தப்பான்னு எனக்கு தெரியலிங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் நான் பகிர்ந்துக்கிட்டேன். உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் பகிருங்க, சரிங்களா?
கூட அனுபவத்தில் சோகம் ஒன்று. நாடகத்தின் மூன்று தம்பிகள் உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தின் நான்கு தம்பிகளை நானும் கண்டேன். வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்? இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது.
நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.